Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ஒரு வாக்கை கொடுத்து விட்டால் அதை நிச்சயமாக காப்பாற்றுவேன், அதை நிறைவேற்றியும் தீருவேன் என்பது உனக்கு தெரியாதா? எதற்காக வீணாக புலம்புகிறாய்? அமைதியாக இரு. உன் மனக்குழப்பம் உன் நம்பிக்கை இல்லாமையை காட்டுகிறது. என் குழந்தையே, என் பிள்ளை, எப்பொழுது என் மீது நம்பிக்கை வைத்தாயோ அப்பொழுதே உன்னை சுற்றி தீங்கு இழைப்பவர்களை நான் அழித்து விட்டேன். உன் வருங்காலத்தை எவ்வளவு சந்தோஷமாக அமைப்பது என்று உன் சாயப்பாவாகிய எனக்கு தெரியும். உன் பயம் தேவையற்றது. தக்க நேரத்தில் உனக்கு நினைத்தது எல்லாம் கிடைக்கும். நான் தர நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது. இது என் சத்திய வாக்கு. தாமதமாகிறதே என்று தவிக்காதே. தப்பாமல் நடக்கும் காலம் போடும் கணக்கை யாராலும் மாற்ற முடியாது. குழந்தையே, நல்லதையே நினை, நல்லதையே பேசு. மீதியை நான் பார்த்து கொள்கிறேன். நீ முன்பு செய்த கர்ம வினையை தான் நீ இப்பொழுது அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய். உன் கர்ம வினையின் கஷ்டங்களையும் துன்பங்களையும் கடக்க நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். எல்லாம் நல்லபடியாக அமையும். உன் மனம் நிம்மதி அடையும். அனைத்தும் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. சாயப்பா மீது முழுமையான நம்பிக்கையை வை. நடக்குமா நடக்காதா என்று இருக்காதே. நடக்கும் சாயப்பா நான் கேட்டதை நடத்தி தருவார் என்று முழு நம்பிக்கையோடு இரு. நிச்சயமாக நீ விரும்பியதை நானும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.